அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கோச்சார ரீதியாக பத்தாவது வீட்டில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. உபய நயன காலத்தில் உதயமாகும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பத்தாவது வீட்டில் கிரகங்கள் இருந்தால் பலன் சொல்கிறேன். சூரியன் இருப்பின் அந்த ஜாதகர் டாக்டராக வாய்ப்பு பெறுவார். சந்திரன் இருப்பின் வேதங்களை அறிதல் ஆற்றலை அளிப்பார். செவ்வாய் இருப்பின் ஜாதகரை பிறருக்கு பணியாத கர்வமுள்ளவராக ஆக்குவார். புதன் இருப்பின் வேதங்களில் அறிவாற்றலை அளிப்பார். குரு இருப்பின் ஆன்மீகத்தை வளர்ப்பதுடன் கணிதத்திலும் வல்லவராக்குவார். சுக்கிரன் இருப்பின் இசையில் தேர்ச்சி பெற்றவராக்குவார். சனி இருப்பின் கெடுதலை செய்ய தூண்டுவார். ராகு கேது இருந்தால் ஜாதகர் தவறானில் தவறான வழியில் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். இது லக்கணத்திலிருந்து பத்தாவது வீட்டில் கோச்சார அடிப்படையில் கிரகங்கள் இருந்தால் இந்த பலன் தான். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.